ஓம் லக்ஷ்மி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் வீட்டில் வரலட்சுமி விரதம் கொண்டாடி இருப்பீங்க. நான் என் வீட்டில் ஆடி கடைசி வெள்ளி பூஜை எப்படி செஞ்சுன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நான் எப்படி பூஜை செஞ்சேன்றது உங்களுக்கு சொல்கிறேன். ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை சூஸ் பண்ணிட்டு நம்ம 5 சுமங்கலி பெண்களுக்கு ஏதாவது மஞ்சள் குங்குமம் அப்புறம் வந்து வளையல் அந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் வந்து ஆடிப்பூரத்தப்போ நான் செய்யணும்னு நினச்சேன், என்னால் செய்ய முடியலை. ஸோ அதனால் இந்த ஆடி கடைசி வெள்ளி எனக்கு செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதனால் இந்த ஆடி வெள்ளியை நான் சூஸ் பண்ணி 5 சுமங்கலி பெண்களுக்கு என்னால் முடிந்ததை நான் வந்து கொடுத்தேன். என்ன கொடுத்தேன்றது சொல்கிறேன். ப்ளவுஸ் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து மெஹந்தி, வளையல், மஞ்சள் குங்குமம், தாலிக்கயிறு, மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் வாங்கினேன். அப்புறம் பழம், தேங்காய், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நான் வந்து வீட்டில் வந்து பூஜை செய்தது எப்படின்றது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இங்கே முன்னாடி காயின் அதை வச்சுட்டேன் லக்ஷ்மி தாயாருக்கு முன்னாடி. அப்புறம் வந்து எப்பயும் நம்ம வெள்ளிக்கிழமை கல்வுப்பு வைப்போம் இல்லையா, அதே மாதிரி கல்வுப்பு வச்சாச்சு. அப்புறம் முழுமுதற் கடவுளான விநாயகரை எப்பயுமே நம்ம பூஜைன்னா முதல்ல வைப்போம், அவரையும் வச்சாச்சு. என்கிட்ட வந்து லக்ஷ்மி தாயார் படம் வந்து தனியாக இல்லை. லக்ஷ்மி நாராயணன் அப்புறம் வந்து லக்ஷ்மி ஏழுமலையான் பெருமாள் அவங்க சேர்ந்த மாதிரி தான் இருக்காங்க. நான் வந்து இன்றைக்கி லக்ஷ்மி நாராயணன் படத்தை தான் எடுத்திருக்கேன். நெய்வேத்தியமாக வந்து சுண்டக்கடலை வச்சேன். பால் பாயசம் வைக்கலான்னு நினச்சேன், கரண்டு போயிடுச்சா, ஸோ அதனால் நான் அது வைக்கலை, ஸ்கிப் பண்ணிட்டேன். அதுக்கு பதிலாக வெறும் பால், சுண்டக்கடலை, பழம், தேங்காய், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் நான் வீட்டில் எளிமையாக ஆடி மாத கடைசி வெள்ளி பூஜையை செஞ்சேன். என்னோடய பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா ஒரே ஒரு குத்து விளக்கு ஏற்றிருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. என்கிட்ட ஒன்று தான் இருக்குது, ஒன்று பெருசு ஒன்று சிறுசு, ரெண்டும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி குத்து விளக்கு இல்லை. நான் இனிமேல் தான் அதை வாங்கணும். ஏன்னா போன வீடியோவில் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, சிங்கிள் குத்து விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட ரெண்டு இல்லாதனால நான் ஒன்று ஏற்றிருக்கேன். வெள்ளிக்கிழமைனால குத்து விளக்கு ஏற்றணும் இல்லையா, அதனால நான் ஒரு இருக்கிற குத்து விளக்கை வச்சு நான் பூஜை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னதுன்னா, இப்போ நீங்கள் நோன்பு வரலட்சுமி நோன்பு கும்பிட்றீங்க இல்லையா, நான் வந்து வீட்டில் வந்து வரலட்சுமி நோன்பு வந்து எங்கள் அம்மா வீட்லேயும் சரி என் ஹஸ்பண்ட் வீட்லேயும் சரி கும்பிட்டதே இல்லை. நான் நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
அதனால தான் நான் இந்த வருஷம் வந்து சிம்பிளாக இந்த ஆடி வெள்ளி பூஜையை செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று வந்து நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்னதுன்னா, இப்போ நீங்கள் வீட்டில் வந்து வரலட்சுமி விரதம் நோன்பு எடுக்கிறீங்க இல்லையா, அந்த நோன்பு நீங்கள் எடுக்கிறவங்க நீங்கள் அதில் வந்து கிஃப்ட் பொருள் கொடுப்பீங்க இல்லையா, வர்றவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட்டு கொடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுக்கும்போது தயவு செய்து ஒரே மாதிரி கொடுங்க. பிடிச்சவங்களுக்கு ஒரு மாதிரி, பிடிக்காதவங்களுக்கு ஒரு மாதிரி. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இவங்க வந்து ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு, அதனால அவங்களுக்கு ஒரு மாதிரி, இவங்க பக்கத்து வீடு தானே அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி கொடுக்காதீங்க. ஒரே மாதிரியாக கொடுங்க. ஏன்னா அது வாங்குகிற அவங்களுக்கும் சந்தோஷம் இருக்கணும், கொடுக்குற உங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கணும் இல்லையா. வாங்குறவங்களும் மகாலட்சுமி தான், கொடுக்குற நீங்களும் மகாலட்சுமி தான். அதனால நீங்கள் ஈக்குவலாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் பாகுபாடு பார்க்காதீங்க, ஒரே மாதிரியாக ஈக்குவலாக பாருங்கள். நான் வந்து தப்பாக சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா இன்றைக்கி எனக்கு ஏற்பட்ட அனுபவம் தான் நான் இது உங்கள்கிட்ட சொல்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்னடா சாரீ காமிக்கிறாளே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த சாரீ வந்து இந்த ஆடி மாதத்தில் நான் பேச்சியம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன் இல்லையா, அப்போ வந்து சாரீ வந்து சேல்ஸுக்கு போட்டிருந்தாங்க. அம்மன் கட்டிய சேலை அப்படின்னு ஒரு வயசான பாட்டி வந்து இந்த நிறைய சேலை வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து சேலை வாங்குகிற மைண்ட் இல்லை. நாங்கள் வந்து சும்மா பொங்கல் வச்சு சாமி கும்பிட தான் போனோம். எனக்கு சேலை வாங்க மைண்ட் இல்லாதனால நான் சேலை பக்கமே போகலை. பட் சாமியை கும்பிட்டு ஒரு ரவுண்டை சுற்றி இன்னொரு சுற்று சுற்றுவோம் இல்லையா, அப்படி சுற்றிட்டு வரும்போது எனக்கு இந்த கலர் பார்த்தோன்னே வாங்கணும்னு தோணுச்சு. ஹஸ்பண்டை கேட்டால் இப்போ எதுக்குமா தேவையில்லாமல் சாரீ அப்படின்னு சொல்வாருன்னு நான் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவராக வந்து எப்பா இந்த சேலை நல்லாயிருக்கு, இந்த சேலை ஒன்று எடுத்துக்கிறியா அப்படின்னு அவராக கேட்டார். எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று வந்து இது வந்து எனக்கு அம்மன் கொடுத்த கிஃப்டாக தான் நினைக்கிறேன். நம்ம தீபாவளிக்கு அப்புறம் பொங்கல், வெட்டிங் டே அந்த மாதிரி நல்ல நாளுக்கு நம்ம ட்ரெஸ் எடுப்போம். ஆனால் அந்த ட்ரெஸ்ஸு மேலே அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வராது. பட் இந்த சேலை மேலே அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்குது. ஏன்னா எனக்கு மெயினாக என் மனசுக்கு தோன்றது அம்மன் கட்டிய சேலை, அம்மா வீட்டு சீதனம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு எப்படி சொல்லுதுன்னு தெரியலை. பட் இந்த சேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.